அன்பார்ந்த உழைக்கும் மக்களை, ஜூன் 13ஆம் தேதி சாதி மறுப்பு திருமணம் செய்து கொண்ட மதன்குமார் உதய தாட்சாயணி தன் பாதுகாப்பு தேடி நெல்லை சிபிஎம் அலுவலகத்தில் தஞ்சம் அடைகிறாங்க. இதை தெரிஞ்சு கொண்ட வெள்ளாளர் முன்னேற்ற கழகத்தின் சொல்கிற சாதி வெறியுற்ற சங்கம் பந்தல் ராஜா 30 பேர் கொண்ட நபர்களை கொண்டு போய் சிபிஎம் அலுவலகத்தில் அடித்து நொறுக்கிறான். இவங்களோட நோக்கம் என்ன? இந்த சாதி மறுப்பு திருமணத்தை கண்டித்து இன்னைக்கு ஆதிக்க சாதி வெறி ஊற்ற நபர்கள் முகநூலையும் இன்ஸ்டாகளையும் இன்னைக்கு வந்து பேசுகிறாங்க. அவங்களோட நோக்கம் என்ன? குறிப்பாக இந்து முன்னணி பாஜகவும் இந்த சாதி மறுப்பு திருமணத்தை கண்டித்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இவங்களோட நோக்கம் என்ன? இதை பற்றி பார்ப்போம். குறிப்பாக இன்னைக்கு வெள்ளாளர் முன்னேற்ற கழகம் சங்கத்தினுடைய பந்தல் ராஜா தன்னோட பேனரில் என்ன போட்டுக்கிறாரு? வஉசி படத்தை போட்டுக்கிறார். நான் என் சொந்த சமுதாய இளைஞர்களுக்கு வஉசி மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொல்கிறதுக்காக தான் அந்த படம் போட்டிருக்காரு. ஆனால் உண்மையிலே வஉசி என்ன பண்ணார்? இன்னைக்கு நெல்லையில் ஒருங்கிணைந்த மாவட்டமாக தூத்துக்குடியாக இருக்கும்போது மெஜரா கோட்ஸில் வந்து உழைக்கும் வர்க்கங்கள் வேலை செய்யும் போது 17 மணி நேரம் 18 மணி நேரம் கடினமாக வந்து உழைச்சாங்க. ஓய்வே கிடையாது, சாப்பாடு சரியாக கிடையாது, தூக்கம் கிடையாது. ஓய்வுன்னு உட்கார்ந்து அடித்து கொல்லுவாங்க. அப்படிப்பட்ட நிலைமையில உழைக்கும் வர்க்கங்களை அணி திரட்டி, அது உழைக்கும் வர்க்கங்கள் அன்னைக்கு வேலை செய்கிற நபர்கள் மட்டும் இல்லை, ஒட்டுமொத்த தூத்துக்குடி மக்களையும் அணி திரட்டி அன்னைக்கு உழைக்கும் வர்க்கங்களுக்கு ஆதரிச்சு நின்னவர் தான் வஉசி. அன்னைக்கு வந்து மெஜரா கோட்ஸ் அடி பணிஞ்சிச்சு. அது மட்டும் இல்லை, வெள்ளைக்காரனுக்கு எதிராக, அதாவது வெள்ளைக்காரன் வந்து கீழே வந்து அடிமையாக இருக்கக்கூடாது, நாம் சுயமரியாதையாக சுதேசியாக வாழணும்னு சொல்லி வெள்ளைக்காரனுக்கு எதிராக வந்து கப்பல் விட்டவர் தான் வஉசி. ஆனால் அன்னைக்கு வெள்ளைக்காரன் வந்து எவ்வளோ நாளும் பணம் தரேன், உயர் பதவி தரேன் அப்படின்னு சொல்லி வஉசிக்கு பேரம் பேசும்போது நான் சுயமரியாதையோட வாழ்வேன், சுதேசியோட தான் வாழ்வேன்னு சொல்லி, நான் உழைக்கும் மக்கள் பக்கம் தான் நிற்பேன்னு சொல்லி அன்னைக்கு வெள்ளக்காரன் தூரப்போ அப்படின்னு சொன்னார். அது மட்டும் இல்லை, சிறைச்சாலைக்கு போனார். அதுதான் அவரோட பணி. இதை இளைஞர்களுக்கு உணர்த்து பதிலாக ஒரு சாதி வெறி ஊட்டுறது தான் இவரோட பணியாக இருக்குங்க. அது மட்டும் இல்லை, இன்னைக்கு சாதி வெறி ஊட்டுற சங்கங்கள் சாதி மறுப்பு திருமணம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி பேசுறதுக்கு காரணம் என்ன? குறிப்பாக வந்து நீ தூத்துக்குடி மாவட்டத்தை எடுத்துக்கோங்க. பிஎம்டி நிறுவனர் எஸ்ஐகே ராஜா தேவர் சமுதாயத்துக்காக இருக்குன்னு சொல்லிக்கிற நபர் என்ன செய்து கொண்டு இருக்கிறார்? 2017 எசக்கி முத்து கந்துவட்டி கொடுமையால் தன் 2 மகளையும் மனைவியும் அன்னைக்கு தீக்குளிச்சு கலெக்டர் ஆஃபீஸில் வந்து தீக்குளிச்சு இறக்குறார். 1.5 லட்ச ரூபா பணம் வாங்கினேன், 2.75 லட்ச ரூபா நான் வந்து பணம் கட்டிட்டேன், இருந்தாலும் கந்து வெட்டி என்னால் விட மாட்டேங்குது, வேறு வழியே இல்லை அப்படின்னு சொல்லி போகிறார். அன்னைக்கு கந்து வெட்டி வாங்கும் போதும் போகலை, கந்து வெட்டி இறந்த போதும் அவர் போகலை. அது மட்டும் இல்லை, இன்னைக்கு தூத்துக்குடி மாவட்டத்தில் இன்னைக்கு மாரிச்செல்வம் கார்த்திகா 2 பேரும் ஒரே சாதி தான், மனம் விரும்பி தான் வந்து கல்யாணம் முடிக்கிறாங்க. மாரிச்செல்வம் பணம் கிடையாது அப்படின்னு சொல்கிற காரணத்துக்காக 2 பேருமே படுகொலை செஞ்சாங்க. இதுக்கு அவர் என்ன செஞ்சார்? ஒன்றும் செய்யலை. அது மட்டும் இல்லை, இன்னைக்கு தூத்துக்குடி மாவட்டத்தில் உழைக்கும் வர்க்கங்கள் என்ன செஞ்சாங்க அப்படின்னா, இன்னைக்கு தூத்துக்குடியை நாசம் பண்ணிட்டு இருக்கிறான் ஸ்டெர்லைட்டுக்காரன் 20 ஆண்டு காலமா அப்படின்னு சொல்லி, இவங்க 20 ஆண்டு காலமாக நாசம் பண்ணிட்டு இருக்கிற ஸ்டெர்லைட் நிறுவனத்தை தூத்துக்குடி மண்ணிலேருந்து விரட்டி அடிக்கணும், அதனால் சாதி கடந்து நம்ம வந்து ஒன்று தரணும்னு சொல்லி ஸ்டெர்லைட் நிறுவனத்தை அகற்றணும்னு சொல்லி கலெக்டர் ஆஃபீஸில் வந்து ஒரு மனு கொடுக்க போனாங்க. 13 பேரை சுட்டு கொன்னாங்க, 2 பேரை அடித்து கொன்னாங்க. இந்த படுகொலையை கண்டித்து உலகம் இருக்கிற மக்கள் வந்து உழைக்கும் வர்க்கங்கள் கண்டனம் குரல் எழுப்பினாங்க, கண்டித்து எழுதுனாங்க. ஆனால் இங்கே எஸ்ஐக்கு ராஜா என்ன பண்ணார்? இங்கே இருக்கிற ஸ்டெர்லைட்டை பணம் வாங்கி அதை ஸ்டெர்லைட் நிறுவனத்தை ஆதரித்து இங்கே வந்து போஸ்டர் விட்டுறார். அது மட்டும் இல்லை, ஸ்டெர்லைட்டை ஆதரித்து ஒவ்வொரு வேலைகளும் ஈடுபடுறார். அப்போ இந்த இவரோட நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர் பணம் சம்பாதிப்பதும் சாதி வெறி ஊட்டுறது தான் இவரோட வேலைங்க. அது மட்டும் இல்லை, இன்னைக்கு இளைஞர்களோட கனவு என்ன பார்த்தீங்கன்னா ஒரு உத்தரவாதமான வேலைக்கு போகிறதான். குறிப்பாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து குரூப் 4 எழுதியிருக்காங்க இளைஞர்கள். கிட்டத்தட்ட 6000 போஸ்டிங்க்கு வந்து 20 லட்சம் பேர் வந்து எழுதியிருக்காங்க. குறிப்பாக நெல்லை தூத்துக்குடியில் 1,20,000 பேர் எழுதியிருக்காங்க. ஒரு போஸ்டிங்க்கு 300 பேர் கணக்கு பார்த்துக்கோங்க. அப்போ உத்தரவாதமான வேலை, ஒரு சமத்துவமான வாழ்க்கையை நோக்கி தான் இளைஞர்கள் போகிறாங்க இல்லையா? அப்போ அவங்களுக்கு செய்து கொடுக்குற மாதிரி என்ன செஞ்சிருக்காரு? ஒன்றும் செய்யலை. ஒட்டுமொத்த பொதுத்துறை நிறுவனங்களையும் கார்பரேட் கையில் கொடுக்கறது, அதாவது அம்பானி அதானி கையில் கொடுக்கறதுக்கு பிஜேபி வேலை செஞ்சுட்டு இருக்கு. அதை பற்றி எந்த விஷயத்தையும் பேசுறதில்ல. கார்பரேட் நிறுவனத்துக்கு ஆதரவாகவும் RSS பிஜேபிக்கு ஆதரவாகவும் தான் இவர் பேசியிருக்கிறாங்க. சமத்துவமான வாழ்க்கையும் ஒரு உத்தரவாதமான வேலையும் கிடைக்கணும்னா இவர்களை புறக்கணிக்க வேண்டும். அது மட்டும் இல்லை, இந்த RSS BJP என்ன செஞ்சுட்டு இருக்கு? Tamilnadu டில் பார்ப்பனிய ஒரு எதிர்ப்பு மரபு இருக்குது. அப்போ அந்த எதிர்ப்பு மரபை எப்படி காலி பண்ணுறது? அப்போனா சாதி வெறி ஊட்டி தான் காலி பண்ண முடியும். அந்த சாதி வெறி ஊட்டுறது தான் இந்த நெல்லை மாவட்டத்தில் தொடர்ச்சியாக வந்து பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. இப்போ கிட்டத்தட்ட ஒரு கடந்த மாதத்தில் 200 பேர் வந்து சாதி படுகொலை பண்ணியிருக்கிறாங்க. அப்போ அந்த ஆதிக்க சாதி வெறி ஊட்டுற நபர்களையும் இந்த RSS பாஜகர்களையும் நாம் வந்து இந்த Tamilnadu டிலேருந்து தொடச்சி இருக்கணும், இந்தியாவிலேருந்து தொடச்சி இருக்குன்னு சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னா இவர்களெல்லாம் அம்பானி அதானி போன்ற கார்ப்பரேட் நிறுவனத்தால் சேவை புரிவார்கள்.